செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். திட்டக்குடி அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு கிழிந்த சேலை வழங்கிய அமைச்சர், பொதுமக்கள் குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கல்லூர் கிராமத்தில் திமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் கூட்டத்தில் கலந்து கொண்டு பெண்களுக்கு சேலை வழங்கினார். அந்த சேலையை வாங்கிய சென்ற பெண் ஒருவர் வீட்டில் சென்று பிரித்து பார்த்தபொழுது சேலை பல இடங்களில் கிழிந்து போய் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். கந்த கந்தலான சேலை வழங்கிய அமைச்சர் தங்களை ஏமாற்றி விட்டதாக குற்றச்சாட்டு தெரிவித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை அடுத்து இதுதான் திமுகவின் திராவிட மாடல் சேலையா என விமர்சனம் செய்து வருகின்றனர்.